ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், mixie ஜாரில் எண்ணெய் குடிக்காத ரொம்ப ரொம்ப சாஃப்டான மேலே கிறிஸ்பியாக இருக்கக்கூட மெதுவடை ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இதெல்லாம் எப்படி செய்யணும் இந்த டிப்ஸை வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். இது வந்து 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த உளுந்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கணும். ஊற வைக்கிற டைம் வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டேன். நம்ம இப்போ கிரைண்டரில் அரைக்கிறோன்னா 1 மணி நேரம் ஊற வச்சாவே போதும். நம்ம mixie ஜாரில் அரைக்கும் போது உளுந்து நல்லா சாஃப்டாக ஊறி இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா வந்து மாவை வந்து பொங்கி வரா மாதிரி அரைக்க முடியும். இல்லைன்னா வந்து அரைக்க கொரகொரப்பாக இருக்கும் அரைக்கும் போது. இப்போ வந்து நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ 3 மணி நேரம் கழித்து உளுந்து காட்டியிருக்கேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். அந்த மாதிரி ஊறியிருந்தால் தான் mixie ஜாரில் செய்கிற வடை வந்து கிரைண்டரில் மாவு அரைச்சி செய்கிற வடை மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக 3 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறின உளுந்தை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றி அரைக்க வேண்டியதில்லை. இப்போ பார்த்திங்கன்னா mixie ஜாரில் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்து உளுந்து மாவு அரைக்கும் போது வடை செய்யும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா வந்து உளுந்து சாப்பிட்ற நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ 1/4 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பார்க்கும் போதே தெரியும் உளுந்து வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைக்கும் போது இந்த அளவுக்கு mixie ஜார்லேயே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் mixie வந்து நல்லா மாவு அரைக்கிற மிக்சியாக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு சரியாக அரைப்பட்டு வரலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. அதுவும் நான் சில் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து சில் தண்ணி சேர்க்கும் போது மாவு வந்து நல்லா சூடாகாமல் இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு வந்த அந்த மாவை நம்ம அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செய்ய முடியாது. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு 2 நிமிஷம் கையிலே வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட் பண்ணிவிட்டு செய்யும் போது நல்லா பொங்கி வரும். நம்ம கையில் இருக்க அந்த சூடு பட்டு நல்லா பொங்கி வரும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் அடித்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணுமோ அது எல்லாத்தையும் சேர்த்துல பார்க்கும் போதே தெரியும். ஃபஸ்ட்டு இருந்த உளுந்துக்கும் இந்த உளுந்துக்கும் நிறைய வித்தியாசம் தெரியும். நீங்கள் செக் பண்ணனா ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து போட்டு பாருங்கள். அந்த உளுந்து வந்து தண்ணிக்கு மேலே மிதக்கணும். அப்போ தான் சரியான பதம். இப்போ வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் இருந்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் குழந்தைங்க சாப்பிட போகிறாங்கன்றதுக்காக இதில் வந்து நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. இதுக்காக தான் இதுக்கு பதில் நான் மிளகு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அளந்தோம் இல்லையா உளுந்து, அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு. நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து பக்கத்தில் வந்து எண்ணெயை வந்து நம்ம காய வச்சு ரெடியாக வச்சுருக்கணும். இது கூட வந்து தேவையான அளவு உப்புலாம் லாஸ்ட்டாக சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா பசைஞ்சு வைக்கும் போது அப்படி நீர்த்த மாதிரி ஆகிடும் மாவு. அதனால் வந்து நம்ம எல்லாத்தையும் எண்ணெய் வந்து ரெடியான பிறகு உப்பு போட்டு கையை வச்சு திரும்ப ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டு சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்க்கும் போதே தெரியும் மாவு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சூப்பராக இருக்கும். நம்ம வடை எடுத்து போடுறதுக்கு கரெக்டான பதம் வந்து கிடச்சிடும். வடை போடும் போது கையில் வந்து லைட்டாக என் தண்ணியை தொட்டுட்டு அப்படியே வந்து வடை எடுத்து போடக்கூடாது. நனைச்சிட்டு கையில் இருக்க தண்ணியை நல்லா வந்து உதறி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வடை வந்து ஒரு 2 வடைக்கு ஒரு தடவை கையை லேசாக நனைச்சி நனைச்சி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிருக்கணும். நம்ம வந்து கொஞ்சமாக மாவு வந்து அப்படியே கிள்ளி எடுத்துட்டு நடுவில் மட்டும் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் போடலாம். பொறுமையாக விட்டாவே எண்ணெய் வந்து மேலே தெறிக்காது. ரொம்ப தூரமாக வச்சுக்கிட்டு வடையில் வந்து ஓட்டை போட்டு அதில் போட்டிங்கன்னா மேலே தெறிக்கும். அதனால் பொறுமையாக வந்து வடையை வந்து எண்ணெயில் கிள்ளி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். இது வந்து முழுசாக வந்து வேக வைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நம்ம அதிகமாக சுட்டு எடுக்க முடியாது. இந்த மாதிரி போட்டு போட்டு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து எல்லா வடையும் வந்து நம்ம செஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி பொரிக்கணுன்றதை சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு நிமிஷம் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம சுட்டு வச்சுருக்க வடையை நல்லா எண்ணெய் கடாய் பத்துற அளவுக்கு நம்ம எல்லாம் நிறைய வடை போட்டு சுட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் சுடும் போது கொஞ்சமாக தான் வடை போட்டு சுட முடியும். இது வந்து நம்மளுக்கு டைம் சேவிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு போட்டு கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துட்டு நிறைய வடை இந்த கடாயில் போட்டு நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோம்னா 100 வடை செஞ்சாலும் 100 வடையும் ஒரே கலரில் வரும். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்க காரணம் வந்து நம்ம கடைகள்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். சில கடைகளில் வந்து நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். அது காரணம் வந்து இந்த மாதிரி 2 தடவை பொரிச்சு எடுக்கிறதுனால தான். இப்போ வந்து 2 தடவை பொரிச்சு எடுக்கும் போது வடை வந்து ஒரே கலர்லேயும் ரொம்ப நேரத்துக்கு மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இப்போ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் வடை வந்து ஒரே மாதிரி கலரில் எல்லா வடையும் வந்திருக்கு. இப்போ நான் எடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்றத காட்டியிருக்கேன் பாருங்கள். mixie ஜார்லேயும் இந்த மாதிரி சூப்பரான வடை செய்யலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட குடிக்காது. நான் சொன்ன டிப்ஸோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும் போதே தெரியும் எண்ணெய் வந்து நான் ஊற்றுனதுலேருந்து கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது. அப்படியே எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட குடிச்சிருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த அளவு கிறிஸ்பியாக இருக்கும். மேலே ரொம்ப நேரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சாம்பார் ஊற்றுனீங்கன்னா சாம்பார் எல்லாம் குடிச்சிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வடைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.